இன்றைக்கி ஒரு அருமையான காரியத்தை ஏசப்பா உங்களுக்கு சொல்லி கொடுக்குறாங்க பாருங்கள். நீதிமொழிகள் 19ஆம் அதிகாரம் 17ஆம் வசனம், ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், அவன் கொடுத்ததை அவர் திரும்ப கொடுப்பார். ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறானா? இன்றைக்கி கடன் கொடுக்குற ஆள் பார்த்துருக்கீங்களா? ரொம்ப கஷ்டப்படுறவங்க தான் கடன் வாங்குவாங்க, அப்படி தானே? நல்ல வசதி உள்ளவங்க தான் கடன் கொடுப்பாங்க, அப்படி தானே? உண்மையில் நல்ல வசதி பணம் இருக்கிறவங்க தான் மற்றவங்களுக்கு கடன் கொடுப்பாங்க, கஷ்டப்படுறவங்க தான் கடன் வாங்குவாங்க. அப்போ அது மாதிரி கடன் வாங்கிட்டா அந்த பெரிய ஆட்கிட்ட பயந்து பயந்து வாழ்வாங்க. இல்லை, கடன்காரர்கள் கடன் பட்டுட்டா பயந்தானே, அவங்க எப்போ வந்து கேட்பாங்களோ அப்படின்னு சொல்லி கடன் சொன்னாலே கட்டாயம் திருப்பி கொடுத்து தான் ஆகணும். ஆனால் இங்கே என்ன சொல்லியிருக்குது, ஆண்டவருக்கு நம்ம கடன் கொடுக்கலாமா? அது எப்படி ஆண்டவருக்கே நம்ம எப்படி கடன் கொடுக்க முடியும்? வானமும் பூமி அவருக்கு தான் சொந்தம், வெள்ளியும் பொண்ணும் என்னுடையதுன்னு சொல்கிறாரு, எல்லாத்தையும் சிருஷ்டித்திருக்கிறாரு, அவருக்கு நான் இப்படி கடன் கொடுக்க முடியும்? ஆண்டவர் எங்கே பார்த்து கடன் கொடுக்கிறது? இந்த வேதவசனம் சொல்லுது, ஏழைக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான். அதாவது ஏழை மேலே இறக்கப்பட்டு அவனுக்கு ஒரு உதவி செய்யும்போது நம்ம ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிறோமா? அதான் அதுக்கு அர்த்தம். ஒரு ஏழையான மனுஷனுக்கு நீங்கள் உதவி செய்யும்போது ஆண்டவருக்கே கடன் கொடுக்குறீங்களாம். கடன் சொன்னாலே திருப்பி வரும் தானே நமக்கு. அப்போ ஆண்டவர் அதை நமக்கு திரும்ப கொடுப்பாராம். அப்போ நீங்கள் ஒரு ஏழைக்கு உதவி செய்தால் ஆண்டவரிடத்திலிருந்து உங்களுக்கு பலன் வரும், உங்களுக்கு நன்மை வரும். அதைத்தான் வேதவசனம் சொல்லுது. இந்த உலகத்தில் எவ்வளோ ஏழைகள் இருக்காங்க தானே. உன் கூட படிக்கிறதுல கூட எத்தனை ஏழை பிள்ளைகள் இருப்பாங்க. ஒரு பெண்ணு வாங்க கூட அவனுக்கு வழி இருக்காது, ஒரு பென்சில் வாங்க கூட முடியாது, ஒரு ரப்பர் வாங்க கூட வழி இருக்காது. கஷ்டப்பட்டுக்கிட்டே வருவாங்க. அந்த பென்சில் தொலைஞ்சு போச்சுன்னா அவ்வளோதான், அந்த வீட்டில் ஏழை குடும்பம் வாங்கி கொடுக்க முடியாது. இது மாதிரி ஏழை பிள்ளை உங்கள் தெருவில் இருப்பாங்க. நீங்கள் சர்ச்சுக்கு போகிற இடத்துல பிச்சை கேட்டுக்கிட்டு எத்தனை ஏழைகள் ஏழை பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க. கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டிருப்பாங்க, அப்படித்தானே? அப்போ அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு நம்ம உதவி செய்யணும், கஷ்டப்படுறவங்களுக்கு உதவி செய்யணும். உன்கிட்ட 2 பெண் இருந்தால் ஒரு பெண்ணை இல்லாத ஒருவருக்கு நீ கொடுக்கலாமே. உனக்கு எத்தனை ட்ரெஸ் இருக்குது, அப்போ கிழிஞ்ச ட்ரெஸ் போட்டு சர்ச்சு வாசலில் உட்காந்துருக்கிற சின்ன பிள்ளைகள்லாம் இருக்கிறாங்க தானே. நீ கொண்டு போய் ஒரு ட்ரெஸ்ஸு கொடுத்தேன்னாக்கி அவங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம் இருக்கும். ஏசப்பா அதை பார்த்து சந்தோஷப்பட்டு உங்களை ஆசீர்வதிப்பாங்க.
அப்போ ஏழைகளுக்கு நம்ம இறங்கி உதவி செய்யணும். ஐயோ பாவம், அவங்களுக்கு யாருமே இல்லை, நம்ம தான் ஹெல்ப் பண்ணணும்னு சொல்லி உதவி செய்யணும். எப்படி உதவி செய்கிறது? உனக்குன்னு கொடுத்ததில் நீ உதவி செய்யணும். பாக்கெட் மணி தருவாங்க தானே, நீ ஸ்கூலுக்கு போகும்போது வடை வாங்கி சாப்பிட, ஒரு ஸ்வீட் வாங்கி சாப்பிட, ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட, இடைவேளை நேரத்தில் ஏதாவது வாங்கி சாப்பிடுன்னு உனக்கு 5 ரூபா 10 ரூபா காசு கொடுத்து அனுப்புவாங்க, பாக்கெட் மணி. அது என்ன பண்ணணும்? சேர்த்து வைக்கணும். அதை வீணாக செலவு பண்ணாமல் சேர்த்து வச்சு அதை ஏழைகளுக்காக நீ செலவு பண்ணணும். அப்படி நீ கொடுக்கும்போது ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிறதான். ஒரு ஏழைக்கு நம்ம உதவி செய்தால் ஆண்டவருக்கே கடன் கொடுக்கிற மாதிரியா ஆண்டவர் அதை திரும்ப தருவாராம். பல ஆசீர்வாதமாக தருவார். உன்னை படிப்பில் ஆசீர்வதிப்பார், உனக்கு நல்ல சரீர சுகபலனை தருவார். நீ என்ன செய்தாலும் அதில் வெற்றியை ஆண்டவர் தருவார். அப்போ நீ ஆசீர்வதிக்கப்பட்டிருப்ப, ஆண்டவரிடத்திலிருந்து உனக்கு பலன் வரும். அப்போ ஏழைகளுக்கு நம்ம இறங்கணும். வேத புஸ்தகத்தில் அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரத்தில் ஒரு மனுஷனை குறித்து கொர்நேலியு அப்படின்னு சொல்ல ஒரு ரோம அதிகாரி, 100க்கு அதிபதி இருந்தார், பெரிய கேப்டன், ஆர்மியில் 100 பேருக்கு அவர் தான் கேப்டன். அவரை குறித்து வேதத்தில் சொல்லி இருக்குது பாருங்க. அந்த கொர்நேலியு தேவ பக்தி உள்ளவனும் தன் வீட்டார் அனைவரோடும் தேவனுக்கு பயந்தவனுமாயிருந்து ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்து எப்பொழுதும் தேவனை நோக்கி ஜெபம் பண்ணி கொண்டிருந்தான். ஜனங்களுக்கு மிகுந்த தருமங்களை செய்தாராம், ஏழைகளுக்கு தான தர்மங்களை செய்தாராம். அவருக்கு ஒரு இரக்கமுள்ள சுபாவம் இருந்தது. பாவம் கஷ்டப்படுறாங்க, அவங்களுக்கு உதவி செய்யணும்னு சொல்லி அநேகருக்கு அவர் உதவி செய்து கொண்டிருந்தார். இப்போ ஒரு நாள் பரலோகத்திலிருந்து ஆண்டவர் அதை பார்த்து தேவதூதனை அனுப்புகிறார். அந்த தேவதூதன் வந்து என்ன சொல்கிறான்? அப்போஸ்தலர் நடபடிகள் 10ஆம் அதிகாரம் 4ஆம் வசனத்தை வாசிக்கும் போது, உன் ஜெபங்களும் உன் தர்மங்களும் தேவனுக்கு நினைப்பூட்டுதலாக அவர் சந்நிதியில் வந்து எட்டி இருக்கிறது என்று சொன்னான். பார்த்தீங்களா? நம்முடைய ஜெபந்தானே பரலோகத்துக்கு போகும்னு நமக்கு தெரியும். ஆனால் இந்த வசனத்தில் சொல்லியிருக்குது, உன்னுடைய ஜெபங்களும் பரலோகத்துக்கு வந்திருக்குது, நீ செய்த தருமங்களும் பரலோகத்துக்கு வந்திருக்கு. அப்போ ஒரு ஏழைக்கு ஒரு பொருள் கொடுத்தா அதே மாதிரி பரலோகத்தில் போய் ஒரு பொருள் இருக்குது. இது யார் கொடுத்தது? இது எஸ்தர் கொடுத்தது, இது டேவிட் கொடுத்தது, ஒரு ஏழை மேலே இறக்கப்பட்டு கொடுத்துருக்குறாங்கன்னு சொல்லி ஆண்டவருக்கு முன்னால் போய் அது இருக்கும். நீங்கள் தான தர்மம் பண்ணுவது. அப்போ ஆண்டவர் பார்ப்பார், அந்த எஸ்தரை ஆசீர்வதிக்கணும், அந்த டேவிட் ஆசீர்வதிக்கணும், அவங்களுக்கு இறக்க சுபாவம் இருக்குது, மற்றவங்களுக்கு உதவி செய்கிற சுபாவம் இருக்குது, நான் அவங்களை ஆசீர்வதிக்கணும்னு சொல்லி அவர் விசேஷமாய் ஆசீர்வதிப்பார். அப்போ நீங்களும் இரக்க குணம் உள்ளவளாக இருக்கணும். ஏழைகளை பார்த்து பரிதாபப்பட்டு அவங்களுக்கு உதவி செய்யணும். உங்களால் முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யணும். இயேசுவின் அன்பினால் நிறைந்து செய்யும்போது ஆண்டவர் அது ஆண்டவரிடத்துல இருந்து உங்களுக்கு ஒரு பலன் வரும். அப்போ இயேசு கிறிஸ்து பாருங்க, பிச்சை எடுத்து கொண்டு இந்த பர்திமேயுக்கு நல்ல சுகம் கொடுத்தார் தானே, அற்புதமான சுகம் கொடுத்தார். இயேசு ஏழைகளை தேடி போய் அவளுக்கு நன்மை செய்தார். நீங்களும் ஏழைகளை அருவருக்கவே கூடாது, யாரையும் அற்பமாக எண்ணக்கூடாது. அவங்கள பார்க்கும்போது அவங்கள நேசிக்கணும், அவங்களுக்காட்ட அன்பாக பேசணும், அவங்களுக்கு நீங்கள் உதவி செய்யணும். அதை பார்த்து ஏசப்பா உங்களை ஆசீர்வதிப்பாங்க. ஜெபம் பண்ணலாமா? ஏசப்பா, இனிமேல் நானும் தானம் தர்மம் செய்வேன், ஏழைகளுக்கு நான் உதவி செய்வேன், என்னை ஆசீர்வதிங்கன்னு சொல்லி கேளுங்க. நாம் ஜெபிக்கலாம். தகப்பனே, அருமை பிள்ளைகளோடு கூட இணைந்து நான் ஜெபிக்கிறேன் அப்பா. ஏழைகளுக்கு இறங்குகிறவன் கர்த்தருக்கு கடன் கொடுக்கிறான், கர்த்தர் அதை அவனுக்கு திரும்ப கொடுப்பார் என்ற வசனத்தை விசுவாசிக்கிறோம். அருமையான இந்த பிள்ளைகளுடைய உள்ளத்தில் ஏழைகளை குறித்த ஒரு மனதுருக்கத்தை நீர் உண்டாக்கும், இரக்கத்தை நீர் உண்டாக்கும், ஜனங்களுக்காக பரிதபிக்கிற உள்ளத்தை நீர் தாரும். தகப்பனே, அப்படியே இந்த பிள்ளைகளை அநேகருக்கு உதவி செய்யும்படி இவளை பயன்படுத்தும், ஏழைகளுக்கு உதவி செய்யும்படி இவளை பயன்படுத்தும், தேவையில் இருக்கிற மக்களுக்கு உதவி செய்யும்படி கர்த்தர் பயன்படுத்தும். தகப்பனை, இன்று முதல் அந்த அனுபவத்தை தருகிறதற்காக ஸ்தோத்திரம். பிள்ளைகள் உமக்கு ஒப்பு கொடுத்தபடியால் உம்முடைய அன்பின் கரமுடைய பிள்ளைகளை பொழுது தொடட்டும். வியாதிகள் விலகட்டும் இயேசுவின் நாமத்தில். வியாதி வேதனையோடு இருக்கிற பிள்ளைகளை தொட்டு நீ சுகமாக்கி அருளும். சகல வியாதிகளும் மாறி போகட்டும். அவருடைய படிப்பை நீர் ஆசீர்வதியும். எல்லாருக்குள்ளும் தேவ சமாதானமும் ஆசீர்வாதமும் நிலைத்திருக்கட்டும். ஆண்டவருடைய கரம் தொட்டதற்காக ஆசீர்வதித்ததற்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமான பிள்ளைகளே, உங்களுடைய தீர்மானத்தை பார்த்து நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். ஏசப்பாவுக்கும் சந்தோஷம். அப்போ ஏழைகளை நீங்கள் நேசிக்கணும், அவங்களுக்காக ஜெபிக்கணும், அவங்களுக்காக முடிந்த உதவிகளை நீங்கள் செய்யணும். அப்போ ஆண்டவருடைய ஆசீர்வாதம் என்று உங்களோடு கூட இருக்கும். ஆமென்.